பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலம்புற இறையே. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் திருவடி பாதம் பணிந்து போற்றி. அஸ்ட்ரோ ஆன்மீக அஸ்ட்ரோ நிறுவனத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து சுவாமியினுடைய அருளும் சாமியினுடைய ஆசீர்வாதமும் நேயர் பெருக்கள் அனைவருக்கும் உரித்தாகுக. இன்று நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு 14/1/2025 ஜனவரி 14/1/2025 பிரதமை திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர மாதமாகிய தை மாதம் மலர்கின்றது. பொதுவாகவே 12 தமிழ் மாதத்தில் மிகவும் வரலாறு பெற்றது, வரலாற்று சிறப்பு பெற்றது, மிகவும் புகழ் பெற்றது. ஏன் அந்த அளவுக்கு நம்ம சொல்வதென்றால், சித்திரை மாதத்தில் முதல் தமிழ் வருடப்பிறப்பு. ஒரு சாரார் தை மாதம்தான் சில சான்றுகளோடு தை மாதம் தமிழ் வருடப்பிறப்பு என்று சொல்கிறார்கள். அந்த வகையிலே இன்று உங்களுக்கு மனதில் என்ன தோன்றதோ அதை நீங்க வைத்துக் கொள்ளலாம். அந்த வகையிலே மகர மாதமாகிய தை மாதத்தினுடைய 12 ராசிக்கு உரிய பலன்களை பற்றி நேயர் பெருமக்களுக்கு தொகுத்து வழங்கி பதிவு செய்ய உள்ளேன். அதற்கு இடையில் இந்த மாதத்திற்குரிய முக்கிய நிகழ்வுகளை நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ளணும் இல்லைங்களா? அந்த வகையிலே தை மாதம் 1ஆம் நாள் தட்சணாயனம் முடிந்து உத்தராயணம் புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறது. தெற்கு முடிஞ்சு வடக்கு ஆரம்பிக்கிறது. என்னைக்குமே பாருங்க, வடக்கு முகத்தில் உள்ள விநாயக பெருமான், வடக்கு முகமுள்ள அம்பிகை, வடக்கு முகமுள்ள பெருமான் ஈஸ்வரன் எல்லாமே கொஞ்சம் சிறப்பா இருப்பாங்க. அந்த திசைக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. 4 திசைகளுக்கு அந்த பேசிங் ரொம்ப முக்கியமா உண்டு. உதாரணத்துக்கு சொல்ல போனா சிவபெருமானுடைய ஆலயத்தில் எடுத்துட்டீங்கன்னா வடக்கு உள்ள கோவில் பாடல் பெற்ற ஸ்தலம் திருமுறையிலும் சரி, 108 வைணவத்திலும் சரி, சென்னையிலே உள்ள கோயம்பேடு என்ற சிவபெருமான் கோவில் வடக்கு முகமாக ஈஸ்வரன் இருக்கிறார். அப்போ எவ்வளவு பிரசித்தி பெற்றது பார்த்தீங்களா? அதே போலதான் உத்தராயணம். அந்த உத்தராயணத்துல வரக்கூடிய தை மகர ஜோதி, மகர விளக்கு, தை மாத பிறப்பு தமிழர்களுடைய தனிப்பெரும் திருவிழா, மகர சங்கராந்தி, சூரிய வழிபாடு, ஆதித்ய வழிபாடு, இப்படி நம்ம புகழ்ந்து கொண்டே போகலாம். புத்தாடை உடுத்தி புது நெல்லு புத்தாடை, அதாவது தை என்றால் புதுசுன்னு அர்த்தம். தை என்றால் அனைத்தும் புதுவை, புது பொலிவுடன் இருப்பது. அதனாலதான் அந்த தை மாதத்தை நம்ம முதல் மாதமாக வைக்கிறோம்னு சொல்லி சில கருத்துக்கள்லாம் இருக்கின்றது. அதனாலதான் புது நெல்லு, புது நாத்து பாவி, புது நெல்லு அறுத்து பொங்கல் படைத்து இறைவனுக்கு படைத்து அதுல முடிவும் முதலுமற்ற சூரிய பகவானுக்கு அதை நம்ம முன்னிறுத்தி ஆதித்ய ஹிருதயம் பாடி சூரியனுடைய காயத்ரியை பாடி அவரை நம்ம வருக வருக என்று வரவேற்கிறோம். மகர சங்கராந்தி உலகத்துல தமிழர்கள் எங்கெங்கே வாழ்கிறோமோ எல்லா இடத்துலயும் அவங்க இருக்காங்க. அதுக்கடுத்து இரண்டாம் நாள் கோபூஜை, மாட்டு பொங்கல், காமதேனு பூஜை செய்து பழங்கள் கொடுத்து காமதேனு கோசாலையில் உள்ள மாடுகளுக்கு, கோசாலையில் உள்ள பசுக்களுக்கு எல்லாமே கொடுத்தோம்னா நமக்கு பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து தை ஐந்தாம் நாள் திருவையாறு தியாக பிரம்மம் ஆராதனை சிறப்பு விழா. அதற்கு அடுத்தது தை மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை சர்வ அமாவாசை, தை அமாவாசை. பொதுவா நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறது முதல் அமாவாசை சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைக்கு அடுத்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி. புரட்டாசில வரக்கூடிய மகாலய அமாவாசை. அடுத்தது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தையில வரக்கூடிய தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை மிகவும் மிகவும் உயர்ந்தது. இந்த 12 மாதங்கள்ல அமாவாசையில யாருமே கும்பிடல, யாருக்குமே அந்த அவங்க முன்னோர்களுடைய வழிபாடு குறைவா இருக்குது, அப்ப பூர்வ புண்ணியம் குறைவா இருக்குது, இல்லைங்க நாங்க மறந்துட்டோங்க இப்படின்னு சொல்றவங்களுக்கு மகாலய அமாவாசை. அதனாலதான் மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. அது அன்னைக்கு இங்க பூர்வ புண்ணியத்தை நம்ம தேடிக்கிறணும், தீர்த்தங்கள்ல குளிக்கணும், கடல்ல குளிக்கணும், கடல் ஆறுல ஏழுல குளிச்சு அவங்களுக்கு நம்ம வழிபாடு பண்ணணும். அடுத்தது தை 19ஆம் நாள் வரகுந்த சதுர்த்தி. அந்த சதுர்த்தி பிரதோஷம், சதுர்த்தியை சேர்ந்தவர்கள் பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் நோன்பு இருப்பது சிறப்பு. அடுத்தது 24 நாள் ரத சப்தமி. இது ரொம்ப முக்கியம்ங்க. இந்த ரத சப்தமி இந்த மகரத்துலதான் வரும். இந்த ரத சப்தமி சூரியனுக்கும் ரத சப்தமிக்கு ரொம்ப உகந்தது. இந்த ரத சப்தமிக்கு முக்கியமாக வைணவ கோயில்ல இருக்கக்கூடிய எல்லா திருத்தலமும் மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதுல திருமலை திருப்பதியில ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. நீங்க வாய்ப்பு இருக்கும்போது பார்த்துக்கலாம். அதுக்கடுத்தது தைப்பூசம். தைப்பூசம் கடைசி என்று, தை மாதத்தினுடைய கடைசி என்று 29ஆம் தேதி, அதாவது 11/2/2025 தைப்பூசம். தைப்பூசம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு மட்டுமல்ல, 33 தேவர்களுக்கும் மிக உயர்ந்த திருவிழாவான தைப்பூசம். நமக்கு வேண்டுதல் என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை தேடி எம்பெருமான்கிட்ட போய் சேவித்தால் நிச்சயமாக நல்ல பலன். இதுதான் தை மாசத்துல இருக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள். விருச்சக ராசி நேயர்களுக்கும் ராசிநாதன் நீச்சம். விருச்சிக ராசி நேயர்கள் மிக மிக கவனமாக இருப்பது உடல்நிலையில்தான். அப்ப இந்த மாசத்துல உங்க ராசிக்கு 12ல, உங்க ராசிக்கு 3ல வந்து தை மாசம் மகரம் வருது. அப்ப தை மாசத்துல வரக்கூடியது கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டு. இந்த மாதம் இந்த நேரம் நிச்சயமாக நன்றாக இருக்கும். ஏன்னா குருவும் உங்களுக்கு 7ஆம் பார்வையை பார்க்கிறார். கடந்த காலத்திலிருந்து குரு பயிற்சி கடந்த மே மாசத்திலிருந்து உங்களுக்கு உங்களுடைய 7ஆம் பார்வை பார்க்கிறார். அப்ப திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். திருமணம் மட்டும் ஒரு சில பேர் எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி நேயர்கள் பணிவோட உங்களுக்கு தெரிவிக்கிறேன்னா, 5ஆம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல சுக்கிரன் கேது இருந்தால், இல்ல செவ்வாய் கேது இருந்தால் கொஞ்சம் கடினமான வாய்ப்புகள் வாழ்க்கைகள் அமையறதுக்கான தாமதம் ஆகும். ஏன்னா சுக்கிரனும் மோகத்துக்குரியவன், கேது ஞானத்துக்குரியவன், செவ்வாய் மோகத்துக்குரியவன், கேது ஞானத்துக்குரியவன். அப்ப செவ்வாய் கேது சுக்கிரன் கேது அந்த அந்த ரிலேட்டிவ் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்படிப்பட்ட இவங்களுக்கு கொஞ்சம் பரிகாரங்களை, கொஞ்சம் பூர்வ புண்ணியத்தை கொஞ்சம் அதிகமான தேடுதல் பண்ணி கொண்டால் மட்டுமே அதை நம்ம தவிர்க்க முடியும், அந்த தடையை மீற முடியும். அந்த தடைக்கு நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்ப திருப்பைஞ்சலி போகலாம், சுக்கிரன் ஸ்தலம் போகலாம், திருமணஞ்சேரி போகலாம். இந்த மாதிரி கோயிலெல்லாம் போகும்போது நமக்கு கொஞ்சம் அதற்குடைய விமோச்சனம் கிடைக்கும். அதனாலதான் சில பேர்த்துக்கு திருமணம் ஆகாம இருக்கிற காரணம். ரெண்டாவது, அவங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா பிரதர்ஸ் இருப்பாங்க, சகோதரன் சகோதரி இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகட்டும் அப்புறம் உங்களுக்கு ஆகும் அப்படின்னு இருப்பாங்க. இல்ல அவங்க தங்கச்சிக்கு ஆகிறதுக்கு நான் இருக்கிறேன்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. காலம் கலியுகம். யாருக்கு மங்களம் வருகின்றதோ, யாருக்கு அந்த மங்கள ஓசை கேட்கக்கூடிய எலிஜிபிலிட்டி வருகின்றதோ, அந்த நேரம் வரும்போது திருமணத்தை நடத்தி கொள்ள வேண்டும். அது எந்த ராசியா இருந்தாலும் அந்த நேரத்தை தவற விட்டா நிச்சயமாக அப்புறம் பல நேரம் ஆயிரும், பல ஆண்டுகளாகும், பல மாதங்கள் ஆகும். தயவு செய்து குழந்தை பாக்கியமும் அப்படித்தான். இப்ப குழந்தை பாக்கியம்லாம் எல்லாருமே நாங்க கண்ட்ரோலா இருக்கோங்கிறாங்க.
புத்திர பாக்கியத்துக்கு நம்ம கையில இருக்குது, நம்ம கையில இருக்குங்கிறது ஒரு பரம். நம்ம தான் சுவரு, நான் இல்லைன்னு சொல்லல. கொடுக்கக்கூடியது யாரு? அந்த ஜீனை உற்பத்தி பண்ணக்கூடியது யாரு? இறைவன். அப்ப அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும்போது நேரத்துல நம்ம தள்ளி வச்சு விட்டா என்ன ஆகும்? அதுக்கும் கெடுதிதான். அதனால அதே மாதிரி பொருளாதாரம் நல்ல தசை பத்தி விருச்சக லக்கணம், விருச்சக ராசி, செவ்வாய் திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில செவ்வாய் புத்தி, குரு திசையில சந்திர புத்தி நல்லா இருக்கும். 2க்கு 5க்குரிய குரு, குரு திசையில செவ்வாய் புத்தி, லக்னாதிபதி ராசி சந்திரன், பாத்தீங்களா? அப்ப நீச்சத்துல நீச்சபங்க ராஜயோகம் நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன். செவ்வாய் கடகத்துல இருந்தாலும் விருச்சிகத்துல சந்திரன் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் முதல் பாயிண்ட். ரெண்டாவது நட்பு கிரகம் ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது நீசபங்க ராஜ யோகமாக ஆக்டிவேட் பண்ணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால அது வந்து அவ்வளவு பாதிப்பு. எப்ப பாதிப்பு இருக்கும்? செவ்வாய்க்கும் சந்திர விருச்சக ராசிக்கும் கடக ராசிக்கும் எப்ப பாதிப்பு இருக்கும்? சந்திரனால் சனி வந்தால் பாதிப்பு இருக்கும். சந்திரனால் சனி வந்தால் பாதிப்பு இருக்கும். செவ்வாய் சனி வந்தால் தான் பாதிப்பு இருக்கும். இல்லைன்னா நிச்சயமா பாதிப்பு. ஈவன் டு கேது வந்தா கூட பாதிப்பு இருக்காது. செவ்வாயும் கேது வந்தால் கூட அந்த பாதிப்பு குறையுமே தவிர நிச்சயமாக நீர் சம்பந்தப்பட்டது, நிலங்கள் சம்பந்தப்பட்டது, ஜலம் சம்பந்தப்பட்டது, வெண்மை சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, முழுக்க முழுக்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு உண்டு. குறிப்பாக உடல் ரீதியான பாதிப்புகள் மிக அவசியம். விருச்சக ராசிக்கு கண்டிப்பாக விருச்சக ராசி, கடக ராசி, மீன ராசிக்கு உடல் ரீதியாக பாதிப்புகளை கவனமாக, ஏன்னா அந்த சந்திரனுடைய ஆளுமைக்கு உட்பட்ட இடம், அதாவது உடலுக்கு உட்பட்ட இடம், உடல் உபாதைக்கு உட்பட்ட இடமாக இருப்பதனால் மிக எச்சரிக்கையாக இருந்து கொண்டு முழுக்க முழுக்க வடக்கு முகமாக உள்ள, வடக்கு பிரார்த்தனையாக உள்ள, வடக்கு நார்த்து ஃபேசிங் உள்ள அம்பாள் வழிபாடை பண்ணும் பொழுது குறிப்பாக அந்த தைல காப்பு சாத்துங்க, நல்லெண்ணெய் காப்பு சாத்துங்க. தைல காப்பு நல்லெண்ணெய் காப்பு எல்லாமே சாத்தி வந்தா நிச்சயமாக அதனுடைய தாக்கங்கள், உடல்ல இருக்கக்கூடிய உபாதைகள் என்ன வரப்போகுது? முழுக்க முழுக்க என்ன வந்தீங்களா? தசை சம்பந்தப்பட்ட வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட வலி, இதுதாங்க வரும். வயிறு வலி கூட வரும். இந்த மாதிரி. ஏன்னா அங்க வந்து சந்திரனுடைய நீச்சமா இருக்கிறதுனால அதுல சந்திரன் நீச்சத்துல அனுசத்துல இருக்கும்போதும் கொஞ்சம் கவனம் பாருங்க. அதுலயும் உங்களுக்கு உள்ள ஒரு பாயிண்ட், அனுசத்துல இருக்கும்போதுதான் கஷ்டம், மீது கஷ்டம் இல்லை என்பதை உணர்ந்து கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு மட்டும் நல்லா பண்ணிக்கொண்டால் இந்த மாசத்துல உங்களுக்கு குரு பயிற்சியோட இருக்கிறதுனால உங்க தசாபுத்தி கண்டிப்பாக அப்ராடு கண்ட்ரிக்கு நல்ல முயற்சி பண்ணுங்க.
அப்ராடுக்கு நல்ல முயற்சி பண்ணுங்க. ஜலராசி தவிர வேற எந்த ராசி போக முடியும்? இதெல்லாம் பண்ணும் பொழுது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். வழிபாடு மேற்கண்ட வழிபாடு தான்.